ஹலோ வணக்கங்க, welcome my channel. நான் உங்கள் ஆப்டோமெட்ரிஸ்ட் மஞ்சு. இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, மெயினாக வந்துட்டு நீங்கள் கண் புரை அறுவை சிகிச்சை, அதாவது கேட்ராக்ட் ஐ சர்ஜரி பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு கட்டாயமாக இந்த பதிவு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. என்ன அப்படின்னா, நம்மக்கிட்ட நம்ம ஸ்பெக்டாக்கிள் வந்துட்டு ஆர்டர் பண்ண வர்றாங்க இல்லையா, அவங்க வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் ஏஜுக்கு மேலே வரும்போது அவங்களுக்கு வந்து மைல்டாக வந்து கேட்ராக்ட் வந்து ஃபார்ம் ஆயிருக்குங்க. பட் அவங்க வந்து நம்ம ஸ்பெக்டாக்கிள்லாம் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு போயிடுவாங்க. இருந்தாலும் அவங்க ஒரு சின்ன டவுட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து ஃபியூச்சரில் கேட்ராக்ட் நான் சர்ஜரி பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா பணம் கட்டி பார்க்குறது, அதாவது பேயிங் செக்ஷனில் பார்க்குறது நல்லதா அல்லது இலவச பிரிவில் ஃப்ரீ ஹாஸ்பிட்டலில் பண்ணுறது நல்லதாப்பா அப்படின்னு கேஸ் பண்ணாலும் ஃப்ரீ ஹாஸ்பிட்டலில் நல்லா பண்ணுவாங்களா, ரெஸ்பான்ஸ் நல்லா இருக்குமா, கேரிங் நல்லா இருக்குமா அப்படின்ற பற்றி நிறைய பேர் கேட்பாங்க. மெயினாக வந்து எனக்கு விஷயம் நல்லா வருமா, இதை பற்றி தாங்க கேட்பாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வந்து நம்ம மெயினாக காமனாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ எப்போவுமே ஒரே ஒரு விஷயம் வந்து நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். நம்ம வந்து பணம் கட்டி பண்ணாலும் சரிங்க, ஃப்ரீயாக பண்ணாலும் சரி, நம்மளுக்கு வந்து ஃபுல் விஷன் பார்வை கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேங்களா? இன்கேஸ் கிடைக்காதுன்னா கிடைக்காம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, என்னுடைய சர்வீஸில் வந்து நான் ஒர்க் பண்ணதுல இருந்துட்டு பணம் கட்டி பார்த்தவங்க பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் வந்துட்டு அமௌண்ட் பே பண்ணி பண்ணவங்களுக்கு விஷன்ஸ் எல்லாமே இருந்திருக்கு. இல்லாமனா சுத்தமாக நான் சொல்லலை, கம்மியாக இருக்குது, வாய்ப்பு இருக்குது. அதே ஃப்ரீ ஹாஸ்பிட்டலில் பண்ணவங்களுக்கு நல்லா விஷன் சூப்பராக இருக்கும். ஆனால் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேரிங்லாம் வந்து என்னுடைய சர்வீஸில் நான் வந்துட்டு பணம் கட்டி பார்க்குறவங்க ஃப்ரீயாக பண்ணவங்களும் நான் ரொம்பவே கேரிங்காக ரெஸ்பான்ஸாக இருப்பேன். எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் மெயினாக நான் சொல்கிறது. ஸோ ஏன்னா என்னுடைய மைண்ட் தாட் வந்து பார்த்தோன்னா, இப்போ பணம் கட்டி பார்க்குறவங்க ரைட்டு, அவங்க வந்துட்டு எப்படி சொல்லணும்னா கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் எல்லாமே இருக்கும். பட் ஃப்ரீயில் வந்து பண்ணணும்னு நினைக்கிறவங்க என்ன நினைப்பாங்கன்னா, எல்லா பேர் மனசுலேயும் வந்துட்டு நம்ம வந்து கவனிச்சு நல்லா கேர் பண்ணிப்பாங்களா, கவனிச்சுப்பாங்களா, நமக்கு பார்வை நல்லா கொண்டு வந்துருவாங்களா அப்படின்னு ஒரு அந்த ஃபீலிங்ஸ் இருக்குது பார்த்தீங்களா. அந்த ஃபீலிங்ஸ் வந்து உடைக்கணும். அந்த அந்த ஃபீலிங்ஸ் வந்து அவங்களுக்கு இருக்க விடக்கூடாது மெயினாக வந்து. ஸோ பணம் கட்டி பார்க்குற அளவுக்கு நம்மளே ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு ஹாப்பினஸ் வந்து அவங்க உணர வைக்கணும் அப்படின்றது என்னுடைய மைண்ட் தாட் மெயினாக இருக்கும். ஸோ அதெல்லாம் மெயினாக எங்களுக்கு சொல்லி கொடுத்ததுமே அப்படி தான். ஸோ அதனால் வந்துட்டு பேயிங் ஃப்ரீங் அப்படின்றத நீங்கள் வந்து எதுவும் ஒரி பண்ணிக்க வேண்டாம். ஸோ நீங்கள் எனி ஹாஸ்பிட்டல் போனாலும் ஆல்சோ வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு ஒரி பண்ணிக்காதீங்க. சரி, உங்களுக்கு வந்து நீங்கள் பணம் கட்டி பண்ண முடியும் அப்படின்னா தாராளமாக பண்ணிக்கலாம். இல்லை பண்ண முடியாது, நான் வந்து பணம் கட்டி பண்ணலாமா இல்லை ஃப்ரீயில் பண்ணலாமான்னு நினச்சிட்டு இருக்கேன் அப்படின்றவங்களுக்கு தாராளமாக வந்து என்னை பொறுத்தவரைக்கும் ஃப்ரீயில் பண்ணிக்கலாங்க. ஏன்னா அந்த விஷனோட இம்ப்ரூவ்மெண்ட் லெவல் அப்படின்றது எந்த டாக்டர் வந்துட்டு ஆப்ரேஷன்ஸ் பண்ணுறாங்களோ அவங்கள பொறுத்து மட்டும் கிடையாதுங்க. நான் லாஸ்ட் டைம் வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருப்பேன். நம்ம ஆப்ரேஷன் பண்ண பிறகு நம்ம கண்களை எந்த அளவுக்கு ஹைஜீனிக்காக மெயின்டைன் பண்ணுறோம், டாக்டர் சொன்ன அட்வைஸ் படி நம்ம எப்படி ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்ற பொறுத்தும் நம்மளுடைய விஷன் இம்ப்ரூவ்மெண்ட்ன்றது இன்க்ரீஸ் ஆகும். அண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு இன்கேஸ் பிஃபோர் வந்துட்டு சுகர் பிபி எது இருந்தாலும் அதனாலேயும் வந்து நிறைய பேருக்கு வந்து விஷன்ஸ் வந்து கம்மியாகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மெயினாக வந்துட்டு இப்போ ஆப்ரேஷன் பண்ணி விஷன் இம்ப்ரூவ்மெண்ட் வராது அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆல்ரெடி பிஃபோரே வந்து உங்களுக்கு டாக்டர்ஸ் வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. யாருக்கெல்லாம் மெயினாக வந்து இம்ப்ரூவ்மெண்ட் வராது அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ ரொம்ப வந்து நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகள் இருந்ததுன்னா கண்டிப்பாக அவங்க பிஃபோராகவே சொல்லிடுவாங்க. அல்லது வந்து ரொம்ப பொற முத்தி போய் வந்திருக்கு அப்படின்னும் போதும் அவங்களுக்கு வந்துட்டு விஷன்ஸ் கம்மியாகலாம். உங்களுக்கு ஏதாவது ஃப்யூச்சரில் வந்துட்டு ஆப்ரேஷன் பண்ணி இம்ப்ரூவ்மெண்ட் வரல அப்படின்னா உங்களுக்கு பிஃபோரே சொல்லிடுவாங்க. ஓகேங்களா? நான் அதெல்லாம் தவிர்த்து நீங்கள் பணம் கட்டி பார்க்குறனாலும் சரி அல்லது ஃப்ரீ செக்ஷனில் பார்க்குறனாலும் சரி உங்களுக்கு வந்துட்டு இம்ப்ரூவ்மெண்ட் வரணும் அப்படின்னா கட்டாயமாக வந்துடும். ஸோ நீங்கள் பணம் கட்டி பண்ணாலுமே சரி, இன்கேஸ் மேபி இந்த இஷ்யூஸ் இருந்ததுன்னா விஷன்ஸ் வந்து கம்மியாக இருக்கலாம். நான் வந்து எல்லா பேருக்குமே ஷுவராக சொல்லலை. மெயினாக வந்து ஃப்ரீ ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு ஆப்ரேஷன் பண்ணலாமா அப்படின்ற ஒரு டவுட்டில் இருக்கிறவங்களுக்காக நான் மெயினாக வந்து ஷேர் பண்ணியிருக்கேன், சரிங்களா? ஸோ தாராளமாக என்னை பொறுத்தவரை என்னுடைய சர்வீஸில் வந்துட்டு நீங்கள் பணம் கட்டி பண்ணாலும் சரி, ஃப்ரீயாக பண்ணாலும் நம்மளுக்கு விஷன் வரும் அப்படின்னா கண்டிப்பாக வரும், சரிங்களா? ஸோ அதான் மெயின் விஷயம் நான் சொல்லிக்கிறேன். ஸோ அண்ட் தாராளமாக நீங்கள் வந்து பயப்படாமல் வந்துட்டு ஃப்ரீ ஹாஸ்பிட்டலுமே பண்ணலாம், ஓகேங்களா? உங்களால் முடியும் அப்படின்னா தாராளமாக பண்ணிக்கோங்க. இல்லை முடியாது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா தாராளமாக வந்து ஃப்ரீயில் வந்து பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ இதை பற்றி ஏதாவது டவுட் இருந்தாலும் கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். So thank you friends, thank you for வாட்சிங். ஸோ நீங்கள் வந்து கேட்ராக்ட் சர்ஜரி பண்ண போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பதிவு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன், சரிங்களா? ஸோ அதனால் வந்து எல்லாமே உங்களுக்கு கேரிங் லெவல், ரெஸ்பான்ஸ் லெவல் எல்லாமே வந்துட்டு ஈக்குவல் டு உங்களுக்கு நீங்கள் பேயிங் செக்ஷனில் இருக்கிற மாதிரி கண்டிப்பாக வந்துட்டு ஃப்ரீலி இருக்கும், சரிங்களா? ஸோ அதை பற்றி ஒரி பண்ணிக்காதீங்க, ஓகே? ஸோ நான் வந்துட்டு நான் வந்து அரவிந்த் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணேன் மதுரையில். பட் நான் அரவிந்தில் மட்டும் சொல்ல, அரவிந்த் ம அரவிந்த் மாதிரி கண்டிப்பாக எல்லா ஹாஸ்பிட்டல், ஏன்னா ஹாஸ்பிட்டல் அப்படின்றது கண்டிப்பாக வந்து ஒரு சேவையும் கூட, ஓகேங்களா? ஸோ அப்படின்னும் போது யாரும் வந்து அதை ரொம்ப வந்துட்டு கேர்லெஸ்ஸாக எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ அவங்களோட ஒர்க் அவங்க கரெக்டாக ப்ராப்பராக பண்ணுவாங்க. அண்ட் ஆல்சோ நம்ம சர்ஜரி பண்ண போகிறோம் அப்படின்னாலும் நம்மளும் நம்ம கண்ணை வந்துட்டு ரொம்பவே கேர்ஃபுல்லாக வந்து பார்த்துக்கணும், சரிங்களா? ஸோ ரொம்ப வந்து ஆப்ரேஷன் பண்ண டாக்டர் தான் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து கேர்லெஸ்ஸாக இருக்கக்கூடாது. ஸோ இது கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும், ஓகேங்களா? அண்ட் சேம் லைக் இதே மாதிரி தான் நீங்கள் வந்து ஸ்பெக்டக்கிளுமே வந்துட்டு கேர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நிறைய பேர் வந்து கொஞ்சம் நல்லா குவாலிட்டியாக தானே போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பெக்டக்கிள் வந்து சர்வீஸ் வந்து வரவே மாட்டாங்க. நம்ம எப்பவுமே சொல்லி தான் அனுப்புவோம். நீங்கள் எங்கே இல்லை எந்த ஆப்டிக்கலில் வாங்கினாலும் ரெண்டு மாதத்துக்கு ஒன் டைம் வந்து சர்வீஸ் பண்ணணுங்க. அப்படி பண்ணால் தான் அந்த ஸ்பெக்டோட லைஃப் வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா நல்லாயிருக்கும், சரிங்களா? ஸோ இனிமேல் வந்து நீங்கள் வந்து நல்லா குவாலிட்டியாக வாங்கியிருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டு உங்களுடைய கேர்லெஸ் வந்து நீங்கள் வந்து எப்பவுமே வந்து உங்கள் கேர் வந்து கண்டிப்பாக இருக்கணும். ஸோ அதை நீங்கள் கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கணும். சர்வீஸ்ன்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ ஸ்வெட்டிங்லாம் அதிகமாக பட்டுச்சுன்னா வேர்வை வரும்போது உங்களுக்கு இந்த நேரம் துருப்பிடிக்க ஆரம்பிக்கும். நோஸ் பேட்லாம் கண்டிப்பாக ரெண்டு மாதத்துக்கு ஒன் டைம் மாற்றணும். ஸோ இதே மாதிரி தான் நீங்கள் வந்து கேட்ராக்ட் சர்ஜரியுமே வந்து ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக நீங்களும் வந்துட்டு கண்ணை வந்து ஹைஜெனிக்காக வச்சுக்கணும், சரிங்களா? ஸோ ஆல்சோ நீங்கள் ஸ்பெக்ஸ் யூஸ் பண்ணாலும் ரொம்பவே கேர்ஃபுல்லாக நீங்களும் கேர் பண்ணிக்கோங்க, ஓகே? ஸோ கிட்ஸ்லாம் இருந்தாலும் கண்டிப்பாக கிட்ஸ் கையிலலாம் கொடுக்காதீங்க. எங்கெல்லாம் வைக்கணுமோ அங்கெல்லாம் ஸ்பெக்ஸ் வைக்காதீங்க. மெயினாக வந்து உங்களுக்கு பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க, அந்த பாக்ஸ்க்குள்ளே கட்டாயமாக நீங்கள் வைங்க, சரிங்களா? உங்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த பதிவு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஆப்டிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை கோவில் இருக்குங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது ஸ்பெக்டக்கிள் வந்துட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணணும், ஐ டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா தாராளமாக வந்துட்டு விசிட் பண்ணுங்கள், ஓகேங்களா? So thank you, thank you for வாட்சிங். நம்ம ஆப்டிக்கல் நேம் வந்து Eagle Vision Optical. Okay, bye.